வணக்கம் வாழ்க வளமுடன் கடகராசி ஆடி மாத பழன்கள் கடகராசிக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்ன அப்படின்னா சனி முடிவு அதுவே ஒரு பெரிய விஷயம் கடகராசிக்கு அட்டம சனி முடிவு ரெண்டாவது பார்த்திங்கன்னா கடக ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு கும்ப பார்த்திங்கன்னா குடும்பத்தை பற்றி வாக்குவாதம் செய்யாமல் இருக்க வேண்டும் கடகத்துக்கு என்னதே ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கூடவே கேது குடும்பத்துல மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்கள் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகுந்த நல்லது பிள்ளைகள் வழியில் கவனம் தேவை இந்த எட்டில் ராகு இருக்கும்போது அந்நிய மொழி பேசுபவர்களால் ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு இந்த எட்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது அந்நிய மொழி வேறு வேற்று மொழியாக எடுத்துக்கலாம் இல்லை வெளிநாடாக இருக்கலாம் பிரச்சனைகள் வருவதற்கு அந்நிய மொழியினால் இனத்தவரால் பாதிப்புகள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதில் வந்து கூடுதல் கவனம் தேவை உணவு விஷயத்துல வந்து செரிமான கோளாறை உண்டு பண்ணும் உடம்பு விஷயத்துல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது நல்லது ரெண்டுல கேது வந்து இனிவே இந்த விஷயத்துல கவனத்தை கொடுக்கும் ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கும்போது தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனமா இருக்கணும் செவ்வாய் சனி எட்டாம் பார்வையாக சனியை பார்ப்பதால் வா வாத வாதத்துல வந்து கவனமாக இருக்கணும் வார்த்தை விடுறீங்களா ஒன்றுக்கு ஆயிரம் மடங்கு கொஞ்சம் நிதானம் தேவை குறுமான வரைக்கும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த லாயருங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவாதம் செய்யும்போது ரொம்ப கவனமாக தேவை அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் கிளைண்ட்டு வரவங்கள்ட்ட நிதானமும் அன்பையும் வெளிப்படுத்துங்க கோபத்தை காட்டக்கூடாது உங்களுடைய கோபமே பார்த்தீங்கன்னா செய்ய சொல்லக்கூடிய சொல் வந்து கடினமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கே அந்த தொழில் பிரச்சனையை கொடுத்துடும் நிதானம் ரொம்பவே தேவையாக இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா திருமணத்திற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயம்தாங்க இது கவனமாக இருக்கணும் மிக மிக கவனமா இருக்கணும் ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதும் இருக்கும்போது திருமணம் பாக்கறீங்க அப்படின்னா பொன் பாக்கறீங்க இல்லை கணவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானம் தேவை இவர் நமக்கு பிடிச்சதா பண்ணணும் அவருடைய பற்றி ஆராய்ச்சி பண்ணணும் ஒழுக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் சனி சுக்கரன் சேர்க்கையும் சனி வந்து மூணாம் பார்வையாக சுக்கரன் பொழுது வருமானத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு எந்த தடையும் இருக்காது இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரொம்ப போராட்டவங்க இவங்க தான் ஆனால் இந்த இனிமே வரக்கூடிய மாதமே நல்லா தான் அற்புதமாக இருக்கும் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்குது எதிலுமே வெற்றியாக தான் இருக்கும் திருமண பிராப்தம் திருமணம் தடை தாமதம் அடைஞ்ச உங்களுக்கு முடிஞ்சிடும் அதாவது முடியுன்றதை விட அதுக்குரிய முடிவை தந்துடும் உத்தியோகத்தில் வந்து பலமாக இருக்கும் பதவி பணி உயர்வு கிடைச்சிடும் வீடு அஸ்திவாரம் போடுவதற்கோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா வீடு முடிவு லோன் அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைச்சிடும் இவர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் வழியில் வந்து சிறப்பை தந்துடும் மேல் படிப்புக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் தந்துடும் மருத்துவங்கள் பார்த்தீங்கன்னா சிலங்களுக்கு தீராத வியாதி பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவமும் நல்ல ஒரு பலனை தரும் ஆக மொத்தத்தில் கடகராசிக்காரர்கள் எண்பது சதவீதம் குறையாமல் நற்பலன்களும் இருபது சதவீதம் கவனமுடன் செயல் கூட செயல்படக்கூடிய மாதமாக தான் இருக்கிறது வாழ்க வளமுடன்